ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். கண்மணிக்கு எல்லா உண்மையும் தெரியப்படுத்துறதுக்காக வந்து அவங்க விஜய் வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. அதாவது கண்மணியோட அண்ணன் பாண்டியோட நிலைமைக்கு யார் காரணம் அப்படிங்கிற உண்மையை வந்து உடைக்கிறதுக்காக அவங்க சரியான சந்தர்ப்பத்தை வந்து அவங்க பயன்படுத்திக்கிடுறாங்க. இதனால வந்து கண்மணிக்கு உண்மை தெரிஞ்சதுனால அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீராவையும் மாறனையும் காட்டுறாங்க. அப்போ மாறன் வந்து வீராவை ரொம்பவே பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கிடவும் அப்போ பிருந்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னக்கா உனக்கு இந்த மாதிரிக்கு அடிபட்டதுக்கு பிறகு மாறன் மாமா உன்னை ரொம்பவே பக்கத்துல இருந்து வந்து கவனிச்சுக்கிட்டுதாரு அப்படிங்கவும், ஆமா என் பொண்டாட்டியை நான் தானே கவனிச்சுக்கிடணும் அப்படிங்கவும், அப்போ கண்மணியும் பார்த்தோம்னா ராகு வந்து பார்த்து வாமா அப்படின்னு சொல்லி அவங்க கூட்டிட்டு வரவும் உடனே கார்த்திக் கேட்குறாங்க, இந்த வீட்டில் என்னதான் நடந்துட்டு இருக்குது, கண்மணியை வந்து கர்ப்பமாக இருக்கிறாங்க, அதனால அவங்கள வந்து பார்த்து பார்த்து கூட்டிட்டு வரான் ராகவன்னு. சரி, ஆனால் நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு மாறன்ட்ட கேட்கவும், என்ன ஏதாவது விசேஷமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, டேய் அதுக்கெல்லாம் ஒன்று நாள் இருக்குதுடா அப்படிங்கிறாங்க. இப்போ என் பொண்டாட்டிக்கு அடிபட்டு இருக்குதுல, அதனால தான் இந்த மாதிரிலாம் நான் பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கிடுது அப்படிங்கவும் உடனே வந்து பிருந்தா வந்து சொல்றாங்க, அக்கா போற பக்கம் பார்த்தாக்கி நீயும் சீக்கிரத்துல வாந்தி எடுக்கிற மாதிரி இருக்கும் போலுக்கு அப்படிங்கவும், சும்மா இருக்க மாட்டியாடி அப்படிங்கிறாங்க. பாருங்க உன்னால வந்து என்னை எல்லாரும் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கவும் உடனே வந்து மாறன் சொல்றாங்க, ஏன் பொண்டாட்டியை நான் பக்கத்துல இருந்து நான் கவனிச்சிட்டு இருக்கிறேன், இதுல வேற யார் கிண்டல் பண்ணதுக்கு இருக்கு, பண்ணுனா பண்ணிட்டு போட்டு அப்படின்னு சொல்லவும் உடனே வள்ளி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ என் பிள்ளைங்க எல்லாம் சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப வள்ளி வந்து ராமச்சந்திரன் கிட்ட சொல்றாங்க, அண்ணா ஒரு வீட்டுல இந்த மாதிரி ஒரு அதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அடுத்தது ஒரு நல்ல காரியம் பண்ணணும்னு சொல்லுவாங்க, அதனால நான் கண்மணிக்கு வளகா போய்க்கலான்னு சொல்லி நினைக்கிறேன், நீ என்ன சொல்ற அப்படிங்கும்போது நீ என்ன நினைக்கிற அதே மாதிரிக்கு செய் அப்படிங்கிறாங்க. ஆமா, அதாவது கர்ப்பமா இல்லாம இருக்கும் போதே வளகாப்பு இந்த வீட்டுல நடந்தது, இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு வாரிசை பெத்து கொடுக்க போறா கண்மணி, அதனால வந்து நம்ம வந்து வளகாப்பு நடத்துறதுல என்னென்ன தப்பு இருக்கு அப்படிங்கும்போது ஒரு தப்பும் கிடையாதுமா, நீ என்ன நினைக்கிற அதே மாதிரிக்கு பண்ண அப்படிங்கிறாங்க. இது விஜய் வந்து கேட்டுக்கிட்டு, பாத்தியாமா நான் கர்ப்பமா இல்லாம வளகாப்பு நடத்துனதை அந்த வள்ளி எப்படி குத்தி காட்டி பேசிட்டு போறான்னு பாத்தி அப்படிங்கவும் நானும் பாத்துக்கிட்டு தானே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை சும்மா விடக்கூடாது, நாளைக்கு ஃபங்க்ஷனா வைக்க போறீங்க, நான் என்ன பண்றேன் பாருங்க அப்படிங்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா மாறனை வீராவை தான் காட்டுறாங்க. இப்போ வீரா வந்து மாறன்ட்டு சொல்கிறாங்க, டே என் பக்கத்தில் வந்து உட்காருடா அப்படிங்கும்போது, என்ன வீரா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. டே வந்து உட்காருடா அப்படிங்கவும் உடனே வந்து உட்காந்துக்கிட்டுதாங்க. சரி நான் உன் மடியில் வந்து தலை வச்சு கொஞ்சம் படுத்துக்கிட்டுமா அப்படின்னு வீரா கேட்கும்போது, என்ன வீரா இதெல்லாம் நீ கேட்டுக்கிட்டா இருக்கணும், உனக்கு இல்லாத இதுவா வந்து படுத்துக்கோ அப்படின்னு சொல்லவும் அப்போ மாறனும் வீரா வந்து ரொமான்ஸோட பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதை வந்து விஜய் பார்க்குறாங்க. பார்த்ததுமே என்னது இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜய் வந்து ரூமுக்குள்ளே வந்துருந்தாங்க. வந்ததுமே இவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ எதுக்காக ரூமுக்குள்ளே வந்த அப்படின்னு மாறன் கேட்கும்போது, மாறன் மச்சான் உங்களுக்கு வந்து அதாவது அடிபடுறதுக்காக இருக்கும்போது அதனால தானே வீராக்கா வந்து காப்பாத்துனாங்க, இதனால நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்க, அதே மாதிரிக்கு கார்த்தி மச்சானுக்கும் உயிருக்கு ஆபத்தான ஒரு நிலைமை வந்துச்சுன்னா நானும் போய் காப்பாத்திருப்பேன், அப்போ எங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நெருக்கம் வந்திருக்கும்ல, இதுக்கு நீங்க ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்களா அப்படிங்கவும், என்னடி நீ நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் அடிக்கிறதுக்காக போகும்போது ஐயோ இவன் போட்டு என்னை போட்டு அடிக்கிறதுக்கு வாரான் அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ வள்ளி ராமச்சந்திரன் எல்லாரும் வரவும் என்னாச்சுடா அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாருங்கத்த, இவ சும்மா இருக்க மாட்டேங்கிறா, தேவையில்லாம என்கிட்ட வம்பு இழுத்துட்டு இருக்கிறா, இவளுடைய கதையை முடிச்சாதான் அந்த வீட்டுக்கே நிம்மதி அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க விஜய் வந்து சொல்றாங்க, இங்கே பாருங்க மாரமச்சான், நீங்கள் என்னை அடிச்சிங்கன்னா நான் நேராக போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், அப்புறமா நீங்கள் தான் உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லவும், என்ன மிரட்டிட்டு இருக்கிறியா, நீ என்னனாலும் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ வள்ளி வந்து தடுக்கிறாங்க. ஏன் விஜய் உன் வாயை வச்சுட்டு நீ சும்மா இருக்க மாட்டியா, எதுக்காக இப்போ அவன் ரூமுக்குள்ள நீ வந்த, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போ அப்படின்னு சொல்லவும், ஆமா எதை பேசினாலும் இப்படியே என்னை திட்டிருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்குலாம் நான் வச்சிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அப்ப மாறன் வந்து சொல்றாங்க, இவளால இந்த வீட்டுக்கு எவ்வளவு பிரச்சனை, இவளுடைய கதையை முடிச்சிட்டா கூட நல்லா இருக்கும் போலுக்கு அப்படிங்கவும், என்னடா அப்படி பேசிட்டு இருக்கேன், நீ அப்படிலாம் பேசாத, இவளை பத்தி நான் ஆதாரம் கிடைச்சது, ஆனா அந்த ஆதாரத்தையும் நம்ம தவற விட்டுட்டோம், இவளுக்கு நான் வேற ஒரு கதை வச்சிருக்கிறேன் அப்படின்னு வீரா வந்து சொல்லவும் உடனே மாறன்னு சொல்றாங்க, இவளை சீக்கிரத்திலே இந்த வீட்டை விட்டு விரட்டி விடணும், அதுக்கு ஏதாவது பண்ணியே தீரணும், ஆனா அவளை நம்மளை வச்சு பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததுங்க பார்த்தோம்னா வந்து ஜோசியர் வராங்க. என்ன ஜோசியர் வராரு அப்படிங்கும்போது, நான் தான் சொன்னோம்ல நாளைக்கு கண்மணிக்கு ஃபங்க்ஷன் வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, அதனால தான் நல்ல நேரத்தெல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக அவரை வர சொன்னேன் அப்படிங்கவும், ஓஹோ அதனாலயா நினச்சேன், நான் வர பயந்துட்டேன், ஏற்கனவே ஒரு சாமியாரை நீ அழைச்சிட்டு வந்து இங்கே என்னெல்லாம் நடந்துச்சுன்னு தெரியும்ல, அதே மாதிரிக்கு ஏதோ சாமியாரை தான் வரவழைச்சிட்டேன்னு நினச்சி பயந்துட்டு அப்படின்னு மாறன்னு சொல்லவும், டேய் சும்மா அதை பற்றியே பேசிட்டு என்னை வந்து போட்டு இது பண்ணிட்டு இருக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் மாறனும் வீராவும் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜோசியர் வரவும் அப்போ கண்மணியோட ஜாதகத்தை கொடுக்குறாங்க. அப்போ அவளுக்கு ஃபங்க்ஷன் வைக்கலான் இருக்கிறேன், நீங்களே வந்து ஒரு டேட்டை குறிச்சு கொடுங்க அப்படிங்கவும், நாளைக்கே நீங்கள் வைக்கலாம், நல்ல நாள் தான் அப்படின்னு சொல்லும் போது உடனே சரி அப்படிங்கிறாங்க. ஆனால் நாளைக்கு ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்லை அவங்களுக்கு ஒரு கண்டம் இருக்குது, அது நாளைக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து அவங்க வள்ளி வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீங்கள் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் நடக்காது, ஆனாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகவும் இதனால வள்ளி வந்து கொஞ்சம் பதட்டம் அடைகிறாங்க. அப்போ மாறன் சொல்கிறாங்க, ஆமாம் இவங்களுக்கு இதே வேலையாக போச்சுது, இதெல்லாம் நினச்சி நீ ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காத, நாளைக்குள்ள ஃபங்க்ஷனுக்குள்ள வேலையெல்லாம் நீ ஆரம்பி அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து வள்ளியும் ஃபங்க்ஷனுக்குள்ள வேலையெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா விஜயை தான் காட்டுறாங்க. விஜய் வந்து அந்த விட்னஸை வந்து சந்திக்கிறாங்க. விட்னஸை சந்திச்சதுமே அவங்க வந்து கேட்குறாங்க, எதுக்காக என்ன வந்து ஃபோன் பண்ணி இங்கே வர சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ விஜய் வந்து பாண்டியோட கதை முடிஞ்சிச்சுல அந்த வீடியோவை அவங்ககிட்ட கொடுத்து பார்க்க சொல்லவும் உடனே வந்து அவரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரி எதுக்காக இப்போ இந்த ஆதாரத்தை என்கிட்ட கொண்டு கொடுத்துருக்கிறீங்க, இது எப்படி உங்கள் கைக்கு கிடைச்சிது அப்படின்னு வந்து அந்த விட்னஸ் வந்து கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அந்த விட்னஸ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க இதெல்லாம் முடிஞ்சு போச்சுது, இதுக்கு மேலே இது எதுக்காக என்கிட்ட கொண்டு தந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ தானே விளையாட்டே ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும் இந்த பாண்டியோட கதை முடிஞ்சதுக்கு காரணம் யார் தெரியுமா அப்படிங்கும்போது ராகவ தானே காரணம், ராகவும் மாறணும் அப்படிங்கும்போது இல்லை இந்த காரணம் வந்து நான் தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே இந்த விட்னஸ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக நான் தான் இந்த மாதிரிக்கு பாண்டியோட கதையை முடிக்கிறதுக்காக எல்லா ஏற்பாடுமே பண்ணுன்னு அப்படிங்கிறாங்க.
இதை கட்டினதுமே இந்த விட்னஸ் வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது, இவ இந்த அளவுக்கு ரொம்ப மோசமானவளா இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடையவும், சரி இப்போ எதுக்காக என்ன வரவழைச்சிருக்கீங்க அப்படிங்கவும், அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் நான் இதெல்லாமே நான் பண்ணினேன். ஆனால் இப்போ என்னன்னா வந்து அந்த குடும்பத்தில் எல்லாருமே சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்காக தான் நான் உன்னை வர சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கவும், என்ன எதுக்காக வர சொன்னீங்க, இதை நீங்களே செஞ்சிருக்க வேண்டியதுன்னு அப்படிங்கவும், நானே நேரடியாக செஞ்சிருக்கலாம், ஆனால் என்ன பண்ணுறதுக்கு, என் கழுத்துல தான் அந்த வீட்டில் ஒருத்தன் தாலி கட்டியிருக்காம்ல, அதனால நான் ரொம்ப நல்லவளா நடிக்காட்டாலும் கொஞ்சமாவது நல்லவளா நடிக்க வேண்டியதாக தான் இருக்குது. அதனால தான் நேரடியாக நான் இறங்காம ஒன்றை நேரடியாக நான் இறங்க சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க, தேவையில்லாம என்ன பிரச்சனையில மாட்டி விடாதீங்க. அதுவும் அந்த மாறன் இருக்கானே, அவன் லேஸ்பட்டவன் கிடையாது, என் உயிரே வாங்கிடுவான், அதனால இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கவும், உனக்கு வந்து எவ்வளோ பணம்னு கேட்குறேன்னு சொல்லு, நான் அந்த பணத்தை நான் தாரேன் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே அந்த விட்னஸ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அந்த பணத்தை நான் தாரேன், ஆனால் நான் சொன்னதை மட்டும் நீ செய்யணும் அப்படிங்கவும், இது கிட்டதுமே அந்த விட்னஸ் வந்து பார்த்தோம்னா பணத்தை காசுப்பட்டு அவங்களும் சரி அப்படின்றதாங்க. அப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்கும்போது உடனே பார்த்தோம்னா விஜி வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. நாளைக்கு கண்மணிக்கு வந்து வளகாப்பு நடத்த போறா அந்த வள்ளி, அப்போ வந்து கரெக்டாக நான் சொல்ற மாதிரிக்கு நீங்கள் செஞ்சிடணும் அப்படிங்கவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா கண்மணியை தான் காட்டுறாங்க. அப்போ கண்மணிக்கு வளகாப்பு நடத்துறதுக்காக ஃபங்க்ஷனுக்கு எல்லாரையும் சொந்த பந்தங்கள் எல்லாம் வந்து வள்ளி வந்து வரவழைக்கவும் எல்லாருமே வந்துட்டு இருக்கிறாங்க. கண்மணி பார்த்தோம்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது அப்போ வந்து ராகு வந்து சொல்றாங்க, கண்மணி எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படிங்கவும் அப்போ கண்மணி சொல்றாங்க, ஆமாங்க நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது
அப்போ மாறனையும் வீராவி தான் காட்டுறாங்க. அப்போ மாறன் வந்து சொல்கிறாங்க, என்ன வீரா சீக்கிரத்தில் உனக்கு இந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கவும், என்னடா காலையிலே உன்னுடைய ரொமான்ஸ் ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவங்க கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா வள்ளி வந்து கண்மணி கிட்ட சொல்கிறாங்க, கண்மணி வா, அதாவது நீ எல்லாம் அலங்காரம்லாம் பண்ணிட்டியா வான்னு சொல்லி கூப்பிடவும் உடனே வந்து அவங்கள சேர்ல உட்கார வச்சு நலுங்கெல்லாம் வைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போ அந்த நேரத்தில் கரெக்டாக விட்னஸும் அங்கே வராங்க. அவரை பார்த்ததுமே ராகவும் மாறனும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இவன் எதுக்காக அங்கே வந்திருக்கிறான், இவன்ட்டு இருந்த ஆதாரம் எல்லாத்தையும் தான் நம்ம வந்து நெருப்பு வச்சு கொளுத்திட்டோம்ல, அப்புறமா எதுக்காக அங்கே வந்திருக்கிறான்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் ராகு வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா விஜி வந்து கண்ணை காட்டுறாங்க. உடனே வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து எல்லாரும் முன்னாடியும் பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஐயோ என்ன நடக்க போதோ தெரியல, இவன் எதுக்காக வந்திருக்கான்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது விட்னஸ் வந்து பார்த்தோம்னா அவங்க கண்மணி கிட்ட அந்த வீடியோ ஆதாரத்தை கொடுக்கறதுக்காக வராங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.